நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் கார்த்தியுடைய சர்தார் 2 திரைப்படத்தின் போது ஸ்டண்ட் கலைஞர், அதாவது சண்டை காட்சியோட கலைஞர் வந்து தவறி விழுந்து இறந்திருக்காருங்க. இதற்கு நடிகர் கார்த்தி வந்து இரங்கலும் மற்றும் சண்டை கலைஞருக்கான உடலுக்கு வந்து இறுதி அஞ்சலியுமே வந்து அவர் செலுத்தியிருக்காருங்க. இந்தியன் 2 திரைப்படத்தை தொடர்ந்து மீண்டும் வந்து சர்தார் 2 திரைப்படத்துக்கு வந்து இறப்புகளை வந்து சண்டை காட்சிகள் கலைஞர் வந்து இறந்திருக்கிறது வந்து படக்குழுவினர் மற்றும் சினிமாவுக்கு வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நாங்கள் சொல்லி ஆகணும். நடிகர் கார்த்தி நடிப்பில் இயக்குனர் PS Mithran இயக்கத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம் தாங்க சர்தார் திரைப்படம். இந்த படம் வந்து வெற்றி பெற்றதை தொடர்ந்து அதே கூட்டணியில் வந்து சர்தார் 2 திரைப்படம் வந்து எடுக்க இருப்பதாக வந்து முன்னாடியே வந்து படக்குழு வந்து அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து கடந்த 4 நாட்களாக வந்து சென்னை சாலி கிராமத்தில் உள்ள LV Prasad லேபில் வந்து செட்டுகளை வந்து அமைக்கப்பட்டு பின்னர் வந்து அந்த படத்துக்கான சண்டை காட்சிகள் வந்து எடுக்கப்பட்டு வந்திருந்தாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கான்செப்ட் எப்படின்னா, சுமார் 20 அடிக்கு மேலே வந்து சண்டை கலைஞர் ஒருவரை வந்து கயிற்றின் மூலம் வந்து மேலே தூக்குற மாதிரிப்பட்ட கான்செப்டில் தான் அந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. தூக்கப்பட்டதில் வந்து மேலே தூக்கிட்டு இருக்கிறவர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த இறந்து போன ஏழுமலை தாங்க. சண்டை கலைஞரான ஏழுமலை தாங்க. மேலே 54 வயதான இவர் வந்து மேலே அதில் வந்து இருந்து அந்த ஆட்களை வந்து தூக்குற மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து அவர் உருவாக்கியிருக்காருங்க. மேலே இருந்து அவர் தூக்கும்போது அவருக்கு வந்து அந்த கீழே அந்த தடுமாற்றம், அதாவது பேலன்ஸு கிடைக்காம வந்து அவர் கீழே விழுந்திருக்காருங்க. கீழே விழுந்த உடனே வந்து அவர் தலையில் வந்து பலத்த காயம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. அதாவது ரத்தம் வந்து நல்லா மயங்கின நிலையில் வந்து ரத்தமும் வந்து வெளியில் ஏற இருக்குங்க. நடிகர் கார்த்திக் மற்றும் சக கலைஞர்கள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. டைரக்டர் முதல் எல்லாருமே வந்து படக்குழுவினரை வந்து அவர் கீழே விழுந்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சு உடனடியாக வந்து அவங்க மீட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணும்போது இவங்க எல்லாருமே வந்து என்ன நினச்சிருந்தாங்கன்னா, சின்ன ஒரு காயத்தில் சின்னதாட்டு தலையில் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும், எப்படியும் வந்து பொழைச்சிருவார் அப்படி சொல்கிற நம்பிக்கையில் தாங்க படக்குழுவினர் வந்து இருந்திருந்தாங்க. ஆனால் வந்து அங்கே பரிசோதனை பண்ண டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பரிசோதனை பண்ணிவிட்டு அவர் வந்து சிகிச்சைக்காக வச்சுருக்கிறோம், ஆனால் கூடி சீக்கிரம் வந்து அவர் இறந்துருவார், ஆனால் அவர் இறக்குறது இந்த பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பின்னர் வந்து ஏழுமலை வந்து நேற்று அதிகாலை வந்து பரிதாபமாக வந்து உயிரிழந்திருக்காருங்க. கலைஞர் இறந்ததை வந்து கேட்ட அதன் பக்கத்தில் இருக்கிற விருகம்பாக்கம் போலீஸார் வந்து ஏழுமலையின் உடலை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்காக வந்து பிரேத பரிசோதனைக்கான அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வைத்திருக்காங்க. மேலும் இது பற்றி போலீஸார் வந்து வழக்கு பதிவு செஞ்சு வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. பலியான ஏழுமலை வந்து கடந்த 35 வருடங்களாக வந்து பல்வேறு திரைப்படங்களுக்கு வந்து சண்டை கலைஞராக மட்டுமே வந்து பணியாற்றி வந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சர்தார் 2 படத்துக்காக வந்து அவர் சண்டை காட்சிகளை வந்து ஈடுபட்டிருக்கும் போது வந்து இந்த மாதிரிப்பட்ட ஒருவரை கயிற்றின் மூலம் வந்து மேலே தூக்குற பணியில் வந்து ஈடுபட்டிருக்கும் போது தடுமாறி 20 அடி உயரத்திலிருந்து அவர் கீழே விழுந்தது உயிரிழந்தது வந்து அந்த குடும்பத்துக்கே வந்து சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குதுங்க. பிரேத பரிசோதனைக்கு போன அவருடைய உடம்புக்கு வந்து டாக்டர் வந்து என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 20 அடி மேலத்திலேருந்து கீழே விழுந்தனால வந்து பெரிய லெவலுக்கு வந்து யாருக்கும் பெரிய காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தாங்க, குறைவாக தாங்க இருக்கும். எலும்பு முறிவு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இவருக்கு வந்து எந்த ஒரு சேஃப்டி சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே இல்லாத காரணத்தினால வந்து அவங்க மேலேருந்து கீழே விழும்போது கரெக்டான பேலன்ஸ் பண்ண முடியாமல் அவங்களுடைய தலை பாடி நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாடி வந்து கீழே விழுந்தனால வந்து மார்பு பகுதியில் வந்து பலத்த காயம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. அதாவது நுரையீரலில் வந்து இரத்த கசிவு வந்து ஏற்பட்டு இறந்து போனதாக வந்து டாக்டர் வந்து நடத்தின பரிசோதனை மூலம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் வந்து போலீஸார் வந்து அதனை வழக்கு பதிவு செஞ்சு தற்போதைக்கு வந்து விசாரித்து கொண்டு வராங்க. பின்னர் மருத்துவமனைக்கான ஃபார்மாலிட்டியெல்லாம் முடிச்சு விட்டு ஏழுமலையோட உடலை வந்து குடும்பத்தினரோட வந்து ஒப்படைக்கப்பட்டு பின்னர் வந்து ஏழுமலையோட உடலுக்காக வந்து கார்த்திக்குமே வந்து சண்டை கலைஞர் உடலுக்கு வந்து கார்த்திக் வந்து நேரில் போய் வந்து அஞ்சலி வந்து செலுத்தியிருந்தாருங்க. அஞ்சலி செலுத்தும் போது அவரோட இறந்து போன ஏழுமலையோட சகோதரி அவரோட உறவினர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கார்த்தி சார் வந்திருக்காங்க, எலும்பு ஏழுமலை எலும்பு ஏழுமலைன்னு சொல்கிறது வந்து அவருக்கே வந்து ரொம்ப கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க சொல்லலாம். ஏழுமலையோட உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்த கார்த்திக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னடா பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து கல் நெஞ்சை உருகிற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டில் தாங்க இருந்திருக்காரு. கண்ணீர் முழுவதும் வந்து அழுகையிலும் மூஞ்சி ஃபுல்லாக வந்து சோகத்தில் தாங்க கார்த்திக்குமே வந்து அந்த இடத்துல வந்து நின்று கொண்டிருந்தார். பின்னர் வந்து சண்டை கலைஞரோட ஏழுமலையோட உடலை வந்து அடக்கம் பண்ணியிருந்தாங்க குடும்பத்தார் வந்து. சண்டை கலைஞர் இறந்ததுக்காக வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து ஏன் நீங்கள் வந்து வழங்காமல் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்குமே வந்து நிறைய பேர் வந்து என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, சண்டை காட்சிகளுக்கு வந்து எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது, அதுக்கு எப்போவுமே வந்து பாதுகாப்பு உபகரணங்களை வந்து அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் 20 அடின்னு சொல்லும்போது பெரிய லெவலுக்கு வந்து ஹைட்டுகள் வந்து கிடையாதுங்க. 20 அடியிலேருந்து கீழே விழுறாங்க, பெரிய காயமும் வந்து பெரிதளவு வந்து ஏற்படாதுங்க. இவர் அலட்சியமாக இருந்த காரணத்தினால தாங்க அவருக்கு இவ்வளோ பெரிய காரணம் காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டண்ட் கலைஞர்கள் சண்டை காட்சி இது மூலம் வந்து அவருக்கு வந்து நிவாரண உதவிகள் வந்து நாங்கள் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் சர்தார் 2 படக்குழுவினர் மூலம் வந்து அவருக்கு வந்து நிதி உதவிகள் வந்து வழங்கப்படும்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டண்ட் கலைஞரோட தலைவர் வந்து கூறியிருக்காருங்க. முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சியின் மூலம் வந்து இந்தியன் 2 திரைப்படத்தில் வந்து 3 பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க செட்டில் வந்து. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு சர்தார் 2 திரைப்படத்திலே வந்து ஒருவர் உயிரிழந்திருப்பது வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும்.